Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. இந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் சுட சுட செஞ்சு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா வீட்டில் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. போட்டி போட்டு எனக்கு உனக்குன்னு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸுங்க. ஸோ இந்த snacks recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடணும். நம்ம ஆறுனதுக்கப்புறமா தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேகும்போதே இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். இந்த மசாலாவுக்கு நான் வந்து ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். சீரகம் வந்து இது போடும்போது நல்லா மணமாகவும் இருக்கும். சேம் சீரகம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் வந்து இன்னுமே அதிகமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சோம்ல, இதை வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம நல்லா மசிச்சுக்கலாங்க. நல்லா மசிச்சு எடுத்துடணும். கொஞ்சம் கூட அந்த கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு மசிச்சு விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம மாவு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த உருளைக்கிழங்கோட அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கால் கிலோ உருளைக்கிழங்குக்கு நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவு சேர்க்கும்போது நமக்கு மாவு பிசைறதுக்கு நல்லா ஈஸியாக வரும், நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெயில் போடும்போது ரொம்ப எண்ணெய் குடிக்காது. அதனால் நீங்கள் கால் கிலோ உருளைக்கிழங்குக்கு நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய், இந்த இதை நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே பெரிய வெங்காயம் நான் மூணு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறையா சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால் வெங்காயம் நான் நிறையா சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, இதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதை கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வெறும் கொத்தமல்லி மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேங்க. தூள் உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி மாவு பதம் வர மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுக்கணும். தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா உருளைக்கிழங்குலேயே தண்ணி நிறையா இருக்கும். சப்போஸ் தண்ணி பத்தலை அப்படின்னா நல்லா லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். லைட்டாக தண்ணி தெளித்தாலே போதும் நல்லா. ஏன்னா உருளைக்கிழங்குல ரொம்ப ரொம்ப ஈரப்பதம் இருக்கும். நம்ம பிணைஞ்சிட்டே இருந்தோன்னா நல்லா எல்லாம் சேர்ந்து வந்துடும். அதனால் தண்ணி வந்து ரொம்ப தெளிச்சிடாதீங்க.
தண்ணி நிறையா ஊற்றிட்டோன்னா ஈரப்பதம் அதிகமாகிடுச்சுன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி ஒரே ஒரு தடவை மட்டும் லைட்டாக தெளித்து இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. நீங்கள் ரெண்டு நிமிஷம் போல் பிணைஞ்சு எடுத்தாலே போதுங்க. அது கரெக்டாக நல்லா ஈவனாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ சப்பாத்தி மாவு பதம் வந்துச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சு வந்தால் போதுங்க. இதை நம்ம குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிக்கும்போது கையில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தொட்டு தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது அந்த மாவு நம்ம கையில் ஒட்டாது. உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லா சுலபமாக வரும். எல்லா உருண்டைகளும் நீங்கள் ஒரே சேஃபில் பிடிச்சி வச்சுக்கோங்க. சிறுசும் பெருசும் இல்லாமல் ஒரே அளவில் பிடிச்சி வச்சுக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி நல்லா எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுடுங்க. இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு இதுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். ரொம்ப சூடாயிடக்கூடாது, ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். மிதமான சூடு வந்ததுக்கப்புறமா இந்த நம்ம பிடிச்சி வச்ச இந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மொத்தமாக போடும்போது எண்ணெய் உங்களுக்கு தெரிச்சிரும். அதனால் பொறுமையாக ஒன்று ஒன்றா போடுங்க. முக்கியமாக ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து எல்லா பக்கமும் ஒன்று போல் நல்லா பொரிஞ்சு வரும். நான் ஒரே நேரத்தில் பதினஞ்சுலேருந்து இருபது உருண்டை அளவுக்கு நான் போட்டிருக்கேங்க. இதை போட்டுட்டு உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டோம்னா ரொம்ப ஈஸியாக திரும்பி வந்துடும். இந்த பால்ஸ் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். நீங்கள் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா மேலெல்லாம் நல்லா வெந்துடும், ஆனால் உள்ளே மாவாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் போல் அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த கோல்டன் கலரு, ப்ரௌன் கலர் சொல்கிறோம்ல, அந்த கலர் வரணும். அந்த கலர் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இதுக்கு சட்னி, சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம இதில் நல்லா வெங்காயம், இந்த மசாலா எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டைம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்து வெந்து வந்திருக்கு. அந்த சவுண்டே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இதே மாதிரியே மிச்சம் இருக்கிறதையும் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க. இதை ரொம்ப சீக்கிரமாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. நமக்கு மாவெல்லாம் கலந்து வச்சிடலாம். அந்த உருண்டை பிடிக்கிற டைம் மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுக்கும். மற்றபடி இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபங்க, ரொம்ப ஈஸி.
இதை நம்ம பால்ஸாக தான் போடணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் வடை மாதிரி அந்த வடை ஷேப்பில் நம்ம தட்டி கூட போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். தட்டி போடும்போது இன்னும் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ரொம்ப மொறு மொறுன்னு நல்லா மொறுமொறுப்பாக வெந்து வரும். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த பால்ஸும் செஞ்சு பாருங்கள், இல்லை அந்த வடை டைப்பில் அதையும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்த்து நம்ம செஞ்சோன்னா எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆறிட்டால் கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு ஆகும். அதனால் நீங்கள் இது எடுத்து உடனே அந்த சூடோடு இருக்கும்போதே கொடுத்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இந்த மழை நேரத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இதுவும் நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சுட்டு முடிச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. அப்படி சைடிஷ் வேணுங்கிறவங்களுக்கு நீங்கள் தக்காளி சாஸ் இருக்குது பார்த்தீங்களா, டொமேட்டோ சாஸ், அதை வச்சு கொடுத்தீங்கனாலே போதும், நல்லா இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, இப்போ ஃபுல்லாக எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க. தம்ப்நெயிலுக்கு வேணுங்கிறதுக்காக தான் யாரையும் எடுக்க விடாமல் வச்சுருக்கிறேன். ஆனாலும் நல்லா சுட சுட இருக்குதுங்க. மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குதுங்க.
இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாங்க. பாய்.